வணக்கம். ரெண்டாயிரத்தி பதினாறு செப்டம்பர் மாதம் கும்பராசி நேயர்களுக்கு கிரக சூழ்நிலைகள் பிரகாரம் இம்மாதம் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்திலே ராகுவும், எட்டாம் இடத்திலே குருவும், பத்தாம் இடத்திலே சனியும், உங்களுடைய ஜென்ம ராசியிலே கேது பகவானும் சஞ்சாரம் செய்கின்ற காலங்களிலே உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்திலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறது. உங்களுக்கு எதிர்பாராத வெளிநாட்டு தொடர்புகளால் நன்மை ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு சிலருக்கு ஆன்சைட் செல்வதற்கான வாய்ப்பும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட செய்திகள் வந்து சேர்வதற்கான சாதகமான பலன்களும் இம்மாதம் நடைபெறும். அதே சமயத்தில் குரு பகவான் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகளில் பங்கெடுப்பதில் சற்று தடை ஏற்படும். மேலும் உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு எது தேவையற்ற மனக்குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலையும் இம்மாதம் ஏற்படுத்துவார். அதோடு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்திலே சனி சஞ்சாரம் செய்வது நற்பலன் என்றுதான் சொல்ல வேண்டும். வேலையில் பத்தாம் இடம் என்பது நம்முடைய ப்ரொஃபஷனை சொல்லுவதால் வேலையில் முன்னேற்றமும், அதனால் ஒரு சிலருக்கு இடமாற்றமும், ஒரு சிலருக்கு ப்ரொமோஷனும் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதிலும் இம்மாதம் மத்தியிலே சனி ப சனியோடு கூடிய செவ்வாய் பகவான் விருச்சக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு செல்வது உங்களுடைய ராசிக்கு அது பதினோராம் இடமாக வருவதால் உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாகக்கூடிய காலங்கள் ஏற்படும். உங்களுடைய சகோதர சகோதரிகள் இருந்தால் அவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பும் இம்மாதம் வந்து சேரும். அதே சமயத்தில் அவர்களுக்கு சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான சந்தர்ப்பமும் இம்மாதம் அமையும். கேது உங்களுடைய ராசியிலே சஞ்சரிப்பதால் தேவையற்ற விஷயங்களில் நீங்கள் தலையிடுதல் கூடாது. கேது உங்களை பற்றிய ஒரு வீண் வதந்திகளை உருவாக்குவதால் தேவையில்லாத விஷயங்களில் தலையிடுவதோ தேவையற்ற விஷயங்களில் ஈடுபடுவதோ கூடாது. அதே சமயத்தில் குரு பகவான் எட்டாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய காலங்களில் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருத்தல் வேண்டும். கடன் தொல்லைகளால் மன கஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு ஏற்படும். புதிய கடனை வாங்கி பழைய கடனை அடைக்க வேண்டிய சந்தர்ப்பங்கள் இம்மாதம் ஒரு சிலருக்கு அமையும். அதே சமயத்தில் செவ்வாய் பகவான் மூணு பத்து கூடியவன் பதினொன்னில் இருப்பதால் உங்களுடைய சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு எதிர்பாராத தனவரவும் பணவரவும் ஏற்படும். அல்லது நெருங்கிய உறவினர்களால் அல்லது இறைவனுடைய அனுகிரகத்தால் தெய்வ அனுகூலத்தால் உங்களுக்கு யாராவது உதவி செய்வதற்கான சந்தர்ப்பமும் இம்மாதங்களிலே அமையும். அதே சமயத்தில் ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் சஞ்சரிப்பது உடம்பிலே நோய் எதிர்ப்பு சக்தி குறையக்கூடிய சந்தர்ப்பம் அமையும். எனவே உடம்பிலே ரெசிஸ்டன்ஸ் பவர் குறைவதால் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாகவே இருத்தல் வேண்டும். மேலும் குரு எட்டாம் இடத்தில் இருப்பதால் அரசாங்கத்தால் பிரச்சனைகள், அரசாங்கத்தால் நமக்கு நிம்மதியற்ற சூழ்நிலைகள் ஒரு சிலருக்கு ஏற்படும். சனி பகவான் பத்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது லவ் அஃபேர்ஸிலே நிறைய தடைகளையும் நிறைய பிரச்சனைகளையும் உண்டு பண்ணுவார். இம்மாதம் இறை உங்களுடைய ஜாதக பிரகாரம் ராகு ஏழிலும் குரு பகவான் எட்டாம் இடத்திலும் சஞ்சரிக்கக்கூடிய காலங்களிலே வாய்ப்பிருக்கும் பட்சத்தில் நீங்கள் பிரம்மதேவனை சிவன் கோயிலுக்கு சென்று பிரம்மதேவனை வணங்கி வர ஓரளவு கெடுபலங்கள் குறைந்து நற்பலங்கள் ஏற்படுவதற்கு சந்தர்ப்பம் அமையும். நன்றி, வணக்கம்.